ஒருத்தன் விவாதத்துக்கு வரணும் அப்படின்னு சொன்னா சில தகுதிகள் இருக்குங்க, முக்கியமான சில தகுதிகள் இருக்கு. அது என்ன தகுதி? முதல்ல குரானை ஆதாரம் வைக்கிறோம், ஹதீஸை ஆதாரம் வைக்கிறோம். இந்த குரானையும் ஹதீஸையும் ஆதாரம் ஒரு வைப்பதாக இருந்தால் அது என்ன இருக்குன்னு படிக்க தெரியணுமா இல்லையா? குரானை படிச்சு பார்க்கணும், ஹதீஸை படிச்சு பார்க்கணும், அதை ஹதீஸை படித்தது என்ன இருக்கு என்பதை விளங்க வேண்டும். இதையெல்லாம் சரியா செய்யணும்னு சொன்னா அரபு இலக்கண அறிவு வேணும், அரபு இலக்கண அறிவு வேணும், இலக்கிய அறிவும் வேணும், மொழியிலையும் தேர்ச்சி இருக்கணும். இதுல எல்லாத்துலயுமே இந்த ஆளு ஜீரோங்க. இந்த எல்லாத்துலயுமே இந்த ஆளு ஜீரோ. இத இவர் இலக்கணத்துல தேர்ச்சி இல்லை என்பதற்கு இப்போ நேரம் இருக்குதா? எவ்வளவு நேரம் இருக்கு? இலக்கணத்துல இவருக்கு தேர்ச்சி இல்லை என்பதற்கு நம்ம நிறைய ஆதாரம் வைக்க முடியும். அதுல ஒரு ஆதாரத்தை நீங்க கவனிங்க. இலக்கணம் இலக்கியம் ரெண்டையுமே ஒரே ஹதீஸ்ல சொல்றேன் பாருங்க. ஐனல்லாஹ், அல்லாஹ் எங்கே இருக்கிறான்? இதான் அவர் வந்து முதல் வச்ச ஆதாரம். அல்லாஹ் வானத்தில் இருக்கான், 7 அரிசிக்கு அப்பால் இருக்கான் என்று சொல்வதற்கு ஆதாரமா வச்சது இந்த ஹதீஸ. அல்லாஹ் எங்கே இருக்கிறான்னு சல்லாசன் கேள்வி கேட்கிறாங்களாம். அப்போ ஒரு பெண்மணி சொல்றாங்க வானத்தில் இருக்கிறான்னு. அப்போ அல்லாஹ் வந்து அரிசிக்கு மேல தானே இருக்கிறான் அப்படின்னு ஜஹ்ரான் சொல்றாரு. அப்போ ஜமாலிஸ்ட் கேட்கறாங்க, எப்பா ஐனல்லான்னு வருது இல்ல, அல்லாஹ் எங்கேன்னு சொன்னா அது இடத்தை குறிக்காது, நீ வானத்துல கொண்டு வைக்காத, அரிசிக்கு அப்பால கொண்டு வைக்காத, அங்க எங்கே அப்படின்னு சொன்னா கண்ணியத்தை குறிப்பதற்காக, அந்தஸ்தை மகத்துவத்தை குறிப்பதற்காக வரக்கூடிய வார்த்தை ஐன. அதுக்கும் வரும். நம்மள தமிழ்ல சொல்லுவோமா இல்லையாங்க, நீ எங்க நான் எங்க சொல்றமா இல்லையா? பக்கத்துல தான் இருப்பாரு. நீ எங்க நான் எங்கன்னா பக்கத்துல வச்சுக்கிட்டே நீ எங்க நான் எங்கன்னு சொல்லுவான ஒருத்தன். அப்ப சொல்றான் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அந்தஸ்துல நீ எங்க நான் எங்க அப்படிதானே அர்த்தம். விளங்குவோமா இல்லையா? அப்ப அந்த பெண்மணிட்ட சல்லல்லாஹு கேட்கறாங்க, ஐனல்லா, அல்லாஹ் எங்க? ஏன்னா அந்த மக்கத்து காஃபிர்கள் இருக்காங்கல்லாங்க, அல்லாஹ்வை வந்து படைத்தவனை வந்து மட்டமா கருதுனாங்க. மட்டமா கருதுற புத்தி அவங்கள்ட்ட இருந்துச்சு. அல்லாஹ்க்கு வந்து பொண்டாட்டி இருக்குன்னா அல்லாஹ்வுக்கு மறுப்பு தெரிவிக்கிறான், அடே எனக்கு பொண்டாட்டினா இல்லடான்னு அல்லாஹ் மறுப்பு தெரிவிக்கிறான். அல்லாஹ்க்கு புள்ள குட்டி இருக்குன்னா அப்ப அல்லாஹ் சொல்ற எனக்கு புள்ளனா கிடையாதுடா அப்படிங்கிறான். அல்லாஹ்க்கு பொம்பளை புள்ள இருக்குன்னா அடே எனக்குன்னா பொம்பளை புள்ள கிடையாதுடா அப்படிங்கிறான். இப்படி அல்லாஹுக்கு தகுதி இல்லாத பண்புகளை எல்லாம் அல்லாஹுக்கு உண்டு உண்டு என்று சொல்லி அல்லாஹை மட்டப்படுத்தினார்கள் மக்கத்து காபிர்கள். எல்லாருக்கும் குல் ஹுவல்லாஹு சூரா தெரியுமா தெரியாதா? குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு சமது லம் எலிது ஒலம் யூலது. அவன் யாரையும் பிறக்கவும் இல்லை, பிறரால் அவன் பெறப்படவும் இல்லை. சுருக்கமா சொல்றதா இருந்தா அவனுக்கு தாய் தந்தை கிடையாது, புள்ள குட்டி கிடையாது, மனைவி கிடையாது. இது எல்லாம் இந்த வசனத்துல அடங்குது. அல்லாஹுக்கு பெற்றோர்கள் இல்லை, அல்லாஹுக்கு பிள்ளை இல்லை, அல்லாஹுக்கு மனைவி இல்லை. இது அனைத்தும் இந்த ரெண்டு வசனத்துல அடங்குது. அல்லாஹ் இதை ஏன் சொல்றான்? மக்கத்து காஃபிர்கள் சொன்னாங்க அல்லாஹ்வுக்கு என்ன உண்டு, புள்ள உண்டு, மனைவி உண்டு அப்படின்னு மட்டப்படுத்துறாங்கல்ல. அப்ப அந்த பெண்மணியை கூப்பிட்டு கேட்கறாங்க, ஐனல்லாஹ், அல்லாஹ் எங்க இருக்கானா, எங்க என்ன எப்படி விளங்கணும்?
அந்தஸ்து அல்லாஹ் எங்க இருக்கான் அப்படின்னு தானே விளங்கணும். அதான் ஹஜரத்து விளக்குறாங்க, ஜமாலி ஹஜரத் அவர்கள் விளக்குறாங்க. விளக்கின உடனே அதுக்கு சும்மா ஒண்ணு விளக்கல, புகார்ல இருந்து ஒரு ஹதீஸ ஆதாரமாகவும் வைக்கிறோம். ஐன என்கிற சொல், எங்கே என்கிற சொல் அரபிகள் பயன்படுத்துவாங்க, அந்தஸ்து குறிக்கும் என்று ஒரு ஹதீஸே வைக்கிறாங்க. என்ன ஹதீஸ்? ஒரு நீண்ட ஹதீஸ். அந்த ஹதீஸ்ல வந்து சஹாபாக்கள் நபியை பார்த்து கேட்கிறாங்க, ஐன நஹனு. அந்த சஹாபாக்கள் நபியை பார்த்து கேட்கிறாங்க, நீங்க ஐன நஹனு மினன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி எங்க நாங்க எங்க, பக்கத்துல வச்சுக்கிட்டு நபி எங்க நான் எங்க அப்படின்னு சொல்லி சஹாபாக்கள் கேட்கிறாங்களே, இந்த இடத்துல எங்கே என்கிற சொல்லு அந்தஸ்தை குறிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி ஜமால் ஹஸரத் சொன்ன உடனே அவங்க அதுக்கு என்ன வியாக்கியானம் கொடுக்குறாங்க? அவர் இலக்கிய புலமையை காட்டுறாங்களாம், இலக்கணத்துல ரொம்ப தேர்ச்சி பெற்றவங்க காட்டுறாங்களா. அங்கதான் அவங்க வீக்னஸே காட்டினாங்க. என்ன சொன்னாங்க தெரியுமா? ஐன என்கிற சொல்லு அதுக்கு பக்கத்துல மின் என்கிற அரபி சொல்லோட சேர்ந்து வந்தாதான் அது வந்து அந்தஸ்தை காட்டும் அப்படின்னாங்க. போட்டு காட்டுங்க, நம்பர் 8.
ஐன் அல்லாஹ், அல்லாஹ் எங்கே என்று கேட்டதாக மட்டும்தான் இருக்கிறது. மின் என்ற இடைச்சொல்லெல்லாம் அங்கு இல்லை. ஆனா இவங்க காட்டின செய்தியில் எப்படி வருது? ஐன நஹனு மினன் நபி, நபியோடு கம்பேர் பண்ணல ஒப்பிட்டால் எங்க நிலை என்ன, எங்க தகுதி என்ன, நபியுடைய தகுதி என்ன அப்படின்னு வருது. அப்ப தெளிவா நம்ம சொன்னோம், ஐன என்ற அரபு வார்த்தை மின் என்ற இடைச்சொல்லுடன் சேர்ந்து வந்தால்தான் அந்தஸ்து தகுதி என்ற அர்த்தத்தை நம்ம கொடுக்கணும். ஐன சுரா மின சுரையா, சுரையா என்ற நட்சத்திரம் எங்க, சுரா மண் எங்க அப்படி அரபியில் கேட்பாங்க. ஐன சுரா என்று மட்டும் கேட்டால் மண் எங்கங்கிற அர்த்தம். மின் என்கிற சேர்ந்து வந்தா தான் இன்னொன்றோட ஒப்பிடலாம்.
நல்லா கவனிச்சிங்களா? அரபி தெரியாதவங்களோட இது புரியும், அதனால தான் இதை போட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஐன என்கிற சொல்லு மின்னோட சேர்ந்து வந்தாதான் அந்தஸ்து என்கிற அர்த்தம் தருமா. திரும்ப திரும்ப சொன்னாரா? ஐன என்கிற சொல்லு மின்னோட சேர்ந்து வந்தாதான் அது அந்தஸ்து என்கிற அர்த்தத்தை தருமா. உடனே ஜமாலேஸ் என்ன செஞ்சாங்க? உடனே நசாயியுடைய கிதாப்ல இருந்து ஒரு ஹதீஸை தூக்கி போடுறாங்க. அந்த ஹதீஸில் மின்னுனா கிடையாது, ஐனை மட்டும்தான் வருது. அந்த ஹதீஸில் மின்னு கிடையாது, ஐனை மட்டும்தான் வருது. ஐன சலாத்துஹு பஅத ஸலாத்திஹி வ ஐன அமலுஹு பஅத அமலிஹி என்று சுனன் நசாயில் இடம்பெற்ற 1985வது ஹதீஸை பதிவு செய்கிறார்கள் ஜமாலி ஹசரத் அவர்கள். இதுக்கு என்ன அர்த்தம்? அவங்க தொழுகை எங்க, நம்ம தொழுகை எங்க, அவர்களுடைய அமல் எங்க, நம்ம அமல் எங்க? இது என்ன இடத்தையா குறிக்குது? அவங்க தொழுகை எங்கன்னா அங்க இருக்கு, நம்ம தொழுகை இங்க இருக்கு, இடத்தையா குறிக்குது இது? அவங்க தொழுகை எங்க, நம்ம தொழுகை எங்கே, அவருடைய அமல் எங்கே, நம்முடைய அமல் எங்கே என்ற இந்த இடத்தில் எங்கே என்ற அர்த்தத்தை தரக்கூடிய ஐன என்கிற சொல் அந்தஸ்தை தான் குறிக்கின்றது. இந்த ஐனவுக்கு பக்கத்துல மின்னுனா இல்ல, ஐன மின் நம்ம சல்லாசன் சொல்லல, ஐன சலாத்துஹூன்னு தான் சொன்னாங்க. ஐன மின்னுனா சொன்னாங்க, சொல்லல. இந்த ஹதீஸை கொண்டு வைக்கிறாங்க. வச்சா என்ன செய்யணும்? நல்ல உணர்ந்தா என்ன செய்யணும்? ஆமாங்க, எனக்கு இலக்கணம் தெரியாம நான் சொல்லி போட்டேன், தவறா சொல்லி போட்டேன், நான் திருத்திக்கிறேன்னு சொல்லணும். தானே நல்லவன்.
இவருடைய நிலைமை என்ன தெரியுமா? முதல்ல அல்லாஹ்வுக்கு உருவம் இல்லைன்னு சொன்ன உடனே அஜித் நோண்டி நோண்டி கேள்வி கேட்ட உடனே உருவம் இருக்கு நிலையை மாத்தினானா? எத்தனை உருவம்? உருவம் இருக்கு இருக்கு இருக்கு, ரெண்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கு இருக்கு இருக்குன்னு சொல்லிட்டே இருந்தாரு. எத்தனை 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 கேட்டே இருந்த உடனே ரெண்டு அப்படின்னு மாத்தினாரா? அந்த மாதிரி இங்க ஐன என்கிற சொல்லு மின்னோட சேர்ந்து வந்தாதான் அந்தஸ்து என்கிற அர்த்தத்தை தருண்டு அங்க உளர்றாரு. உளர்ன உடனே ஜமால் என்ன சொல்றாங்க, டேய் சுனனு நசாயில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஐன என்கிற சொல்ல பயன்படுத்துறாங்க, மின்னு இல்ல, ஆனா அந்தஸ்து தான் அர்த்தம் அப்படின்னு ஹதீஸை வச்சா ஏத்துக்கணுமா இல்லையா? ஏத்துக்கல. ஏத்துக்காம என்ன சொல்றாரு பாருங்க, நம்பர் 9.
சலாத்தி, இந்த தொழுகைக்கு பிறகு இந்த தொழுகை எங்க அப்படின்னு கேட்டாங்க. இதைத்தான் நம்ம சொல்றோம், ஒப்பிட்டு காட்டுறதுக்கு ஒரு சாமம் வேணும். நபிகள் நாயகம் கடவுளுடன் ஒப்பிட்டால் அல்லாஹ் எங்கே என்று கேட்பதாக இருந்தால் பின்னுக்கு மீனோட சேர்த்து வரணும். மீன் வராட்டி சும்மா சரி வரணுமே. பாத சலாத்திஹி என்று வருது இல்லையா? இந்த தொழுகையுடன் ஒப்பிட்டால் இந்த தொழுகைக்கு பிறகு இந்த தொழுகை எங்கே, இதுக்கு பிறகு இது, இதோட ஒப்பிட்டா இது, அப்புறம் அந்தஸ்து வருங்க. சும்மா நீங்க எப்படி காட்டணும்? ஐன் அல்லாஹ்க்கு நீங்க அர்த்தம் செஞ்சீங்கல்ல, அல்லாஹ்வோட அந்தஸ்து எங்க அந்த மாதிரி தான் கேட்டாங்க, அப்படி அர்த்தம் செஞ்சீங்கல்ல. நீங்க காட்டுற ஆதாரம் ஐனை மட்டும் வந்து மின்னெல்லாம் இல்லாம, மின் மட்டும் இல்ல வேறொன்றோடு கம்பியா பண்ணாம, ஏன்னா நான் இந்த உதாரணத்தில் இந்த ஆங்கில சொல்லை சேர்த்தான் சொன்னேன், ஒப்பிட்டு காட்டி வந்துடக்கூடாது.
சரி பாத்தீங்களா, மின்னு இருக்கணும், மின்னு இருந்தால்தான், மின்னு இருந்தால்தான் அந்தஸ்து என்ற அர்த்தத்தை தரும் சொன்னாரா? மின்னு இல்லாம ஒரு ஹதீஸை கொடுத்தாச்சு. கொடுத்த உடனே மின்னு இல்லாட்டாலும் பரவாயில்லை, மின்னு இல்லாட்டாலும் பரவாயில்ல, ஒப்பிடணும் ஒப்பிடணும், ஒப்பீடும் இருக்கணும். இப்போ எக்ஸ்ட்ரா ஏன் இந்த ஒப்பீடு வந்துச்சு? ஒரு ஹதீஸை கையில கொடுத்து மின்னு இல்லாட்டாலும் அந்தஸ்து என்கிற அர்த்தத்தை தரும் என்ற ஒரு ஆதாரத்தை வைத்த உடனே மின்னு இல்லாட்டாலும் அந்தஸ்து என்கிற அர்த்தம் வரத்தான் செய்யும் அப்படி தானே சொல்லணும். ஒப்பீடு என்பதும் சேரணும், ஒப்பீடு என்பதும் சேர்ந்தாதான் அந்தஸ்து என்ற அர்த்தம் வரும்னு நிலையை மாத்துறாரு. ஒரு கொஞ்ச நேரத்துல ஒரு கேள்வி கேட்டு பதில் சொல்லும் போது அந்த பதில் சொல்ற அந்த நேரத்துல ஒருத்தன் நிலைப்பாட்டை மாத்துவானா? இந்த ஆள் நிலைப்பாட்டை மாத்துறாரு. சரி, இதுல என்ன விளங்குது எனக்கு? இவருக்கு இலக்கணமே இல்லை, இவர் மதரசா நடத்திட்டு இருக்காராம். ஐயோ பாவம், இவ மாணவர்கள், இவருடைய மாணவரை நினைச்சு பார்த்தா எனக்கு ரொம்ப கவலையா இருக்குது. இவர்கிட்ட ஓதி அவன் ஆலிம்சா ஆகுவா, இவர்கிட்ட ஓதனா ஜாகிலா தான் ஆகுவான். சரி, அடுத்து இன்னொன்னு பாருங்க.
يا ربنا يا ربنا يا ربنا يا ربي صل على النبي محمد.